அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Vellore NKR. அரசியல் களம் ரொம்பவுமே சூடு பிடிச்சி பரபர பரன்னு அப்படியே சரவடி மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் திமுகவில் அடுத்த எதிர்காலம் சின்னவர், இன்றைய சின்னவர் நாளைய பெரியவர் அப்படின்ற அளவுக்கு போற்றி புகழக்கூடிய அடுத்த முதல்வர் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அவர் நிறைய சம்பவம் பண்ணியிருக்காரு. என்னத்தை பத்தி பேசுறது அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து இப்போ வந்து கம்பெனியில் வேலை செய்யும் போது கூட நம்ம ஒரு சின்ன விஷயம் ஒன்று பண்ணுவோம். என்னன்னா, sir as I am suffering from fever, please grant me leave for two days three டேஸ்ன்னு சொல்லி லீவ் லெட்டர் கொடுப்போம். அந்த மாதிரி லீவ் லெட்டர் கொடுத்துட்டு பொது வாழ்க்கையிலேருந்து, அரசியல் வாழ்க்கையிலேருந்து, கட்சி நிகழ்வுகள்ல இருந்து, அரசு நிகழ்வுகள்ல இருந்து லீவ் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு போனாரு. அது போன வாரம் தான் நம்ம பார்த்தோம். அது அந்த லீவ் லெட்டர் வெளியே வந்து அதெல்லாம் செய்தியாகி அப்புறம் அரசு குறி அரசு குறிப்பீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு பதவியெல்லாம் போட்டு இளைஞரணி செயலாளர் அப்படின்னு சொல்லி அரசு வெளியீட்டுல ஒரு விஷயம் வந்து வருது. அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் சிறிது காலம் ஓய்வெடுக்க போகிறார் ஆஹ் மருத்துவ காரணங்களுக்காக அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் இந்த மாதிரிலாம் சிக் லீவ் போட்டுட்டு போவோம். எதுக்கு போவோம்னா சிக்குக்காக போக மாட்டோம். ஏதாவது ஃபங்க்ஷனு, இல்லைன்னா ஊர்ல திருவிழா, இல்லை பசங்களோட வெளியே சுத்துறது, இந்த மாதிரி வந்து சுத்திக்கிட்டு இருந்திருப்போம். ஐயாவும் அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ஸ்கூல் நினப்புல இருக்காரா, இன்னும் காலேஜ் நினப்புல இருக்காரான்னு தெரியல. லீவ்ல கொடுத்த ரெண்டாவது நாளே சினி ஃபீல்ட்ல இருக்கிற ஒரு முக்கிய ப்ராப்ளத்துடைய இல்ல திருமண விழாவில போயிட்டு கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பிக்கிறார். ஸோ என்னன்னு தெரியல. அவர் ஒரு பக்கம் அப்படின்னா இந்த பக்கம் அவருடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் இப்பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துல முக்கியமான சில நபர்கள்லாம் இணைய போறாங்க அப்படின்ற செய்தி காலையிலிருந்தே பரபரப்பா போயிட்டு இருந்தது. அது எந்த மாதிரி செய்தி போயிட்டு இருந்ததுன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர் கூட்டம், முக்கிய நிர்வாகிகள் கூட்டம், தலைமை கழக கூட்டம், அவசர அவசரமா Vijay அவர்கள் கூப்பிடுறாரு, ரெண்டு நாள் முன்னாடி தான் அமித்ஷா வந்து போனாரு, அவர் ஏதோ அசைன்மெண்ட் கொடுத்துட்டாரு, அவர் ஏதோ பேசிட்டாரு, அதனால வந்து பாஜக கூட்டணியில அதிமுக கூட்டணியில தவெக இணைய போதா அப்படின்லாம் காலையில இருந்து பிரேக்கிங் நியூஸ் நியூஸ்ல வந்தது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு ஒரு ஒரு மீடியா வந்து ஒரு மாதிரியா போயிட்டு இருந்தது. சரி ஓகே, என்னதான் எக்ஸாக்டா நடக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவங்க நிறைய பேர் வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது தாவேக்காவுல. தாவேக்காவுல முக்கியமான ஒரு ஆறு நபர்கள் வந்து இணையிறாங்க. ஒரு ஐயா ஐஆர்எஸ் முன்னாள் அதிகாரி, இப்போ ஓய்வு விஆர்எஸ் வாங்கியிருந்தாரு, அவர் இணையிறாரு. இது வந்து ரொம்ப நாளா நம்ம பேசப்பட்ட ஒரு விஷயம். அதை தாண்டி திமுகவுல இருந்தும் அதிமுகவுல இருந்தும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் இணையறாங்க, நீதிபதி ஒருத்தர் இணையறாங்க, இன்னொரு நிறுவனத்துல இருந்து ஒருத்தர் இணையறாங்க. இந்த மாதிரி முக்கிய புள்ளிகள் ஆறு பேர் வந்து கட்சியில இணையறாங்க. அவங்களை சேர்த்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி தளபதி Vijay அண்ணா அவர்கிட்ட இருந்து சில அறிவிப்புகள் வெளியே வருது. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம், முக்கிய நிர்வாகிகள் எல்லாரையும் அழைச்சி இவங்களோட சேர்ந்து அரவணைச்சு எல்லோரும் ஒன்றுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக உழைங்க, நம்மளுடைய ஹனிமூன் பீரியட் முடிஞ்சிருச்சு, நம்ம களத்துல இறங்க வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. அந்த மீட்டிங் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. இது நடந்து கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பின்புலங்கள் என்ன, இவங்க யாரு, எங்க இருந்து வந்தாங்க, இதெல்லாம் செய்திகள்ல பெருசா நியூஸா போயிட்டு இருந்தது.
அப்புறம் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் சாரும் வந்து அவரும் வெளியே வந்து பேசினாரு. கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரா வந்து போட்டிருக்காங்க. ப்ரொபகண்டாவை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு மேலாண்மையுடைய ஒரு பொதுச் செயலாளராக போட்டிருக்காங்க. எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ஒரு கட்சியில மூணு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கிறாங்க, மூணு பொதுச் செயலாளர் இருக்காங்க, ஒன்பது பொதுச் செயலாளர் கூட அவங்க வச்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு ஒரு டீமுக்கு ஒரு ஒரு பொதுச் செயலாளர் போட்டு ரொம்ப அழகா ஒரு ஒரு கட்டமைப்பா எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன்படிதான் கட்சி நிர்வாகிகளை வழிநடத்தக்கூடிய முக்கியமான பொறுப்பான பொதுச் செயலாளர் பொறுப்பை ஆனந்த் என் ஆனந்த் அவர்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனந்தன்னா ரொம்ப வருஷமா இயக்கத்தையும் கட்டமைச்சு கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு கட்சியாகவும் அதை கொண்டு அமைச்சு கொண்டு போவாரு. நிர்வாகிகள் தொண்டர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு நபரா ஆனந்தனா பார்க்கப்படுகிறார். அதை தொடர்ந்து ஏற்கனவே ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணியிருக்கவரு, இன்னைக்கு ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு நிறுவனத்தையும் நடத்தி கொண்டிருக்கவர் ஆதவ் அர்ஜுனா. அவருடைய பேக்ரவுண்ட்லாம் நம்ம நிறைய பார்த்தோம், நிறைய பேசணும். அவர் இதுக்கு முன்னாடி வந்த ட்ராக் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவருக்கு ஏத்த ஒரு விஷயத்த இன்னைக்கு அவர் கையிலையும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளரா, அதுக்கு பொதுச் செயலாளரா அவரை போட்டிருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். இப்போ கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரா இவரையும் போட்டிருக்காங்க, முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி. இதற்கு முன்னாடி விமர்சித்தவர்கள்லாம் நிறைய பேர், அரசியல் விமர்சகர்ன்ற போர்வையில ஐயா தோ ஐயா ரவீந்திரன் துரைசாமில நிறைய பேசிக்கிட்டு இருந்தாரு. யாராவது ஒரு நபர் பேர் சொல்லக்கூடிய அதிகாரிகளோ இல்ல முன்னாள் எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இல்ல மினிஸ்டர்களோ தாவிக்கால வந்து இணைஞ்சாங்களா? Vijay யாரும் நம்பல, யாரும் வரமாட்டாங்க, எழுதி வச்சுக்க, யாருமே வரமாட்டாங்க. கமல் கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனை அதிகாரிகள் வந்து சேர்ந்தாங்க, எத்தனை முன்னாள் சீனியர்ஸ் வந்து சேர்ந்தாங்க, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் வந்து சேர்ந்தாங்க, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு டாட் பால் போட்ட மாதிரி இப்போ வந்து அதுக்கும் அந்த பாலுக்கும் வந்து ஒரு சிக்ஸரை போட்டிருக்காரு அண்ணன். இந்த மாதிரி முன்னாள், அதாவது இன்னைக்கு திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலையும் அதிருப்தியில இருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்களும் சரி எம்எல்ஏக்களும் சரி தாவேக்கால வந்து இணைய போறத நிறைய செய்திகள் நம்மளுக்கு உறுதிப்படுத்துது. அதோடைய செயல்பாடுகள் அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் ஆரம்பம், இதுதான் முதல் படி, முதல் அடி. இதற்கே கதிகலம்பி போய் முன்னாடியே சொன்னல, பாதியில விட்டேன், அன்பில் மகேஷ் அவர்கள் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரு ஒரு ஊர்ல போய் உட்காந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு இருபது பேரை பசங்க எல்லாம் பொறுக்கி போட்டு எப்படி அந்த கட்சி நிர்வாகிகளுடைய பசங்க இல்ல அந்த ஏரியால விளையாடிட்டு இருந்த பசங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து கட்சியில தாவேக்காவில வந்து வெளியே வந்து இங்க இணையறாங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து அது ஒரு ட்ரோல் ஆகக்கூடிய விஷயமா தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. என்னடா இது பால்வாடி பசங்களெல்லாம் நீங்க கட்சி சேர்த்து நடத்துறீங்களான்னு விமர்சிச்சுட்டு இருந்தவங்க அதே பால்வாடி பசங்களை இன்னைக்கு கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்க. அந்த நிர்வாகிகள் யாருப்பா அப்படின்னா தாவேக்காவில இணைஞ்சாங்களாம், ஒரு கோடி பேர் இணைஞ்சிருக்காங்க. அவர்கள்ல இந்த மாதிரி ஒரு இருபது பேரை கூட்டி வச்சு ஒரு ஷோ பண்ண வேண்டிய அவசியம், அதுவும் இன்னைக்கே பண்ண வேண்டிய அவசியம், எவ்வளவு அவசர அவசரமா ஒரு ஒரு நிகழ்ச்சி இல்லை, ஒரு ஏற்பாடு கிடையாது, ஏதோ ஒரு வீட்டுல திடீர்னு சேரை போட்டு பத்து பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு போட்டோ ஷூட் பண்ணி ஒரு வீடியோ பண்ணி ஒரு சால்வையை போட்டு இப்படி ஒரு டிராமா ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இது இன்றைக்கு ஆரம்பம் தான் இல்லையா, அதனால கதறல் சத்தம் கொஞ்சம் மெதுவா இருக்கு. இன்னும் போக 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 பாருங்க, இன்னும் இந்த மூன்றாம் தர பேச்சாளர்கள், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இவங்கெல்லாம் கதறல் சத்தம் அதிகமாகி ரொம்ப ரொம்ப கதற போறாங்க.
என்னன்னா இப்போ இந்த மற்ற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் இருக்கிற ஒரு ஆஹ் சங்கடம் என்ன அப்படின்னா, நாளைக்கு திமுக வேண்டாம், ஜெயிக்க போறது Vijay தான், அதனால அவரோட போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்ப பேசுனதெல்லாம் எப்படி உறுத்துமே அப்படின்லாம் யோசிப்பாங்க. பட் அதெல்லாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. எப்படியும் தேர்தலுக்கிட்ட இந்த கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்கள், கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள், இயக்கங்கள் இதெல்லாம் வந்து தானா இந்த பக்கம் வந்து சேரதான் போகுது. ஏன்னா வெற்றி பெறக்கூடிய குதிரை மேலதான் எல்லாருமே பந்தயம் கட்ட போறாங்க. அதனால அப்படி ஒரு நோக்கத்தோட தான் இன்னைக்கு வந்து தவெக பயன் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நிர்வாகிகளும் தொண்டர்களும் ரொம்ப குஷி. நம்ம என்ன பண்ண போறோம் அடுத்து, நம்ம கட்சி எப்படி போக போகுது, சீனியர்ஸ் யாருமே இல்லையே, எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க யாருமே இல்லையே, சட்டசபையில் உள்ள போனவங்க யாருமே இல்லையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு அவர்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கக்கூடிய சில அறிவுரைகளை கொடுத்து வழி நடத்தக்கூடிய பெரும் மூத்தவர்கள்லாம் நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு ஒரு நேர்காணல் கூட சொல்லியிருந்தேன், வேகம் எந்த அளவுக்கு தேவையோ அதே போல விவேகமும் தேவைப்படுது. எந்த இடத்துல நிக்கணும், எந்த இடத்துல ஓடணும், எந்த இடத்துல தொடங்கணும், எந்த இடத்துல முடிக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா தவெக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதை தான் இன்னைக்கு செயல்பாடுகள்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இந்த விமர்சிச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அதுல சிலர் வேற மாதிரியா இதை வந்து அவங்களுடைய டோனை மாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. வரவேற்கத்தக்க விஷயம். Vijay ஏதோ பிளான் வச்சிருக்காரு, அந்த பிளானை ஏன் வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு கூட ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் சார் வந்து பேசும்போது சொன்னாரு, Vijay அவர்கள்ட்ட தொலைநோக்கு பார்வையோட பல திட்டங்கள் இருக்கு மக்களுக்காக அப்படின்னு சொல்லி தான் நான் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த திட்டங்கள் என்ன அப்படின்றத வெளிப்படையா அவர் சொல்லணும், அதை ஏன் மூடி மறைக்கணும், மக்களுக்கு நல்லதுன்னா சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லுவாங்க. கட்சி நடத்துறவரு அவர் சில ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாரு, அதெல்லாம் வெளியே சொல்லிட்டா வந்து கட்சி நடத்துவாங்க. புரியல லாஜிக் வந்து இது நீங்க திமுக கிட்ட கேட்கணும். எப்படி வந்து நீட் தேர்வு நாங்க ஒழிப்போம், எங்களுக்கு ரகசியம் தெரியும் அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷங்களா ஆட்சியில இருந்த ஒரு கட்சி இப்ப ஆட்சி பிடிச்ச கட்சி சொல்லி இன்னைக்கு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கோ, அவங்க கிட்ட அந்த ரகசியத்தை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இங்க தன்னுடைய கட்சிக்கு இங்க ஆட்சியில கொண்டு வர்றதுக்கும் ஆட்சி நடத்துறதுக்கும் ஒரு வியூகங்களை வகுக்கக்கூடிய ஒரு புதிய கட்சி கிட்ட நீங்க வந்து இவ்வளவு கேள்விகள் கேட்கணும், இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வைங்க. நீங்க வைக்கக்கூடிய அனைத்து விமர்சனங்களும் ஒவ்வொன்றாக அடித்து துவைத்து தகர்த்து கொண்டிருக்கிறார். அதுதான் வந்து உண்மை. நீங்க எப்படி பாஜக ஆரம்ப காலத்துல Vijay அவர்களை ஜோசப் Vijay அப்படின்னு சொல்லிச்சோ, இன்னைக்கு அதே டோனை திமுக எடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய முகத்திரை கிழிஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்களும் பாஜகவும் ஒண்ணு, நீங்களும் சன் பரிவாரம் ஒண்ணு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்களே எக்ஸ்போஸ் ஆகிக்கிறீங்க இப்படின்றத நீங்க தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பார்க்க முடியும். பார்ப்போம் பொறுத்திருந்து இந்த அரசியல் நிகழ்வுகள் எந்தெந்த மூலைக்கு கொண்டு போகுது. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மனசுல வேற ஒரு எண்ணத்தை விதைச்சுக்கிட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரு? இன்றைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பா இருக்கட்டும், இல்லைன்னா தலைவர்கள் கிட்ட எடுக்கக்கூடிய பேட்டிகளா இருக்கட்டும், எந்த ஒரு பேட்டியிலுமே எந்த ஒரு சந்திப்பிலுமே Vijay அவர்களை தவிர்த்துட்டு கேள்விகள் வைக்கப்படுவதே கிடையாது. ஒரு கேள்வியாவது Vijay அவர்களுடைய அரசியல் என்ன, தவெகவுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர் இப்படி பேசியிருக்காரு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அதற்கான செய்திகள் தான் இன்னைக்கு வந்து அதிகமா பார்க்க முடியுது. இது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. நீங்க நெகட்டிவா அவரை போர்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காக சிலர் பேசுனது கூட பேக் ஃபயர் தான் ஆயிருக்கே தவிர இது தாவேக்காவுக்கோ இல்லை Vijay அண்ணா அவர்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நம்மளும் பார்க்க தான் போறோம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் Vellore NKR.